மேலும் இந்த பர்வதமலையானது மகாதேவ மலை, பொதிகை மலை, சுருளிமலை, கொல்லிமலை, சதுரகிரி மலை, வெள்ளியங்கிரி மலை போன்ற சித்தர்கள் வாழும் மலைகளை போன்று இந்த பர்வதமலையும் ஒரு சித்தர்கள் வாழும் மலையாகும். மேலும் இந்த இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது ஒரு காட்டுப்பகுதி. மிகவும் ஒரு ஆபத்தான இடமாக தெரிகிறது.
இது இங்கிருந்து பார்த்தால் நாம் செல்லும் பர்வதமலை மிகவும் அற்புதமாக தெரிகிறது.
மிகவும் நீங்கள் கவனமாக செல்ல வேண்டியது.
உள்ள போனா என்ன?
இது இந்த இடத்திலிருந்து மிகவும் ஒரு ஆபத்தான வழி தாங்க செல்ல வேண்டும். வாங்க, படிக்கட்டு பாதைக்கு ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தாங்க அந்த படிக்கட்டு பாதை இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டமாக தான் செல்ல வேண்டியது இருக்கும். இந்த இடத்திலிருந்து படிக்கட்டு வழிகள் முடிந்து மிகவும் ஆபத்தான பாறை வழிகள் தொடங்குகின்றன. மிகவும் ஆபத்தாக இருக்கும் இந்த பாறை வழிகள். இந்த பர்வதமலைக்கு செல்லும் ஒவ்வொரு பாதையும் மிகவும் ஆபத்தாகவும் சுவாரஸ்யம் இருந்ததாக இருக்கும். ஏனென்றால் படிப்பாதை, கம்பிப்பாதை, படிக்கட்டு பாதை என ஆகாய பாதை என வெவ்வேறு பாதைகள் உள்ளன. பார்த்தீங்கன்னா இந்த இடத்திலிருந்து கற்களும் கம்பிகளும் இருக்க பாதை தொடங்குகிறது. இந்த பாதையை பார்த்தீங்கன்னா தெரியுங்க உங்களுக்கு நல்லா, இதுவும் ஒரு ஆபத்தான பாதையாக தான் இருக்கும். இது இந்த இடத்திலிருந்து பார்த்தால் பர்வதமலையை சுற்றிய கிராமங்கள் மிகவும் அற்புதமாக காணப்படுகின்றன. நாம் இன்று இருக்கும் இந்த இடம் கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூவாயிரம் அடி இருக்கலாம். இங்கிருந்து பார்த்தால் மிகவும் ஆபத்தான அந்த கடப்பாறை பாதை தெரிகிறது. இதை கடந்துதான் இந்த மலையின் உச்சிக்கு செல்ல வேண்டும். இந்த கடப்பாறை பாதையை செல்லும் போதுதான் மிகவும் கவனமாக நம்ம செல்ல வேண்டியது இருக்குங்க.
எனக்கு சாவு பயத்தை காட்டிட்டாங்க பரமா, அவங்களுக்கு சாவ காமிச்சிடணும். உயிர் பிச்சை கேட்க விட்டான் பரமா.
மலையிலும் சித்தர்கள் இருந்ததாக நம்பப்படுகிறது. இந்த பர்வதமலை இது இந்த இடத்திலிருந்து பாருங்களேன், நம்ம வந்த வழி மிகவும் சிறிதாக ஒரு குச்சி போன்று தெரிகிறது. இது காணப்படும் இந்த இடத்திலிருந்து தான் மீண்டும் ஆபத்தான ஆகாய பாதை தொடங்குகின்றது. இது அங்கே பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க, மிகவும் ஆபத்தான ஒரு இடமாக இது தெரிகிறது இந்த இடம். இந்த ஆகாய பாதையை செல்லும் போது மிகவும் கவனமாக செல்ல வேண்டியது இருக்கும்.
காயப்பட்ட சிங்கத்தோட மூச்சு
ஒரு அந்த பர்வதமலை ஏறி நம்ம சாதிச்சுட்டாங்களா சொல்ல முடியும்.
கர்ஜனையோட பயங்கரமா இருக்கும்.
பார்த்தீங்கன்னா.